ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் வருடத்தினுடைய ஜூலை மாதம் கிட்டத்தட்ட நம்ம 15 நாட்களை வந்து கடந்து வந்துட்டோங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது, அதுவும் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களையும் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் கிரகங்களிலேயே ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம், கிரகங்களில் எல்லாராலையும் பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான் தாங்க. இந்த சனீஸ்வர பகவான் மார்ச் மாதம் பயிற்சியாகியிருக்காரு. ஸோ இன்னும் 2.5 வருடங்களுக்கு இந்த இடத்துல இருந்து தான் அருள்பாலிக்க போகிறாரு. இருந்தாலுமே கூட இந்த ஜூலை 13, அதாவது நேத்திலிருந்து இவர் வக்ரகதியை வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ வக்ரம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை தான். சனி பகவானுடைய வக்ர பயிற்சியானது கிட்டத்தட்ட இன்னும் 138 நாட்களுக்கு நீடிக்கக்கூடிய நிலையில இந்த சனீஸ்வர பகவான் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு, இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஆபத்தானதாக இருக்கா இல்லை ஆதாயமானதாக இருக்கா, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின விஷயங்களை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இது போல் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த 138 நாட்களை உங்களால் எளிமையாகவே வந்து கடந்து வர முடியும். ஸோ அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு மகர ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கர்மகாரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன், நீதிமான் அப்படின்னு நிறைய சிறப்பு பெயர்களோடு இருக்கப்படக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்தாலே எல்லாருமே பயந்து நடுங்குறாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் கெடுதல்களை மட்டுமே செய்வார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது பலர் மக்களுடைய எண்ணங்களாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா சனி பகவான் கெடுக்கவும் செய்வார், கொடுக்கவும் செய்வார். இதுதான் உண்மை. ஸோ ஏன்னா சனி ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. என்னதான் நம்ம வந்து கிரகங்கள் வேற யார் வந்து நமக்கு முட்டுக்கட்டையாக நின்னாலுமே கூட தடுக்கவே முடியாது. அதே போல தான் சனி ஒருத்தரை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலும் அப்படிதாங்க, யார் போய் காலில் விழுந்து கெஞ்சினாலும் அவர் நம்மளை விடவே மாட்டார். ஸோ அவ்வளவு முக்கியமான ஒரு கிரகம். கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர், நம்மளை திருத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசான் அப்படின்னு கூட சனி பகவானை சொல்லலாம். ஏன்னா வேற யாராலையுமே நம்மளை திருத்தவே முடியாது, சனி பகவானால் மட்டும்தான். வேற எந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் பாருங்களேன், கோவிலுக்கு அதிகமாக யாருமே போகவே மாட்டாங்க.
ஏன் ரொம்ப ரொம்ப சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய பயிற்சிக்கு கூட நிறைய பேர் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்கிற பழக்கம் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த சனி பயிற்சி ஆக போகுது அப்படின்னு சொன்னால் மட்டும் எங்கே இருந்தாலுமே எல்லாருமே வந்து அவரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கோவிலுக்கு வந்து போயிடுறாங்க. ஏன்னா பயம், அவர் நமக்கு கெடுதலை செய்துடுவாரோ அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போதுமே சனி பகவான் பார்த்திங்கன்னா நீதிமான் தான். யாருக்கும் பாரபட்சம்லாம் பார்க்கவே மாட்டார். நீங்கள் நல்லது செய்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரும் உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் செய்வார். எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். ஒருவேளை கிரகங்களின் அடிப்படையில் இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி இது மாதிரி வரும்பொழுது பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே கூட கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை அவர் குறைச்சி தான் உங்களுக்கு கொடுப்பாரு. ரொம்பலாம் வந்து கஷ்டப்படுற மாதிரி எதையுமே செய்ய மாட்டார். இது வந்து யாரும் வந்து மறந்துடாதீங்க. கோச்சார ரீதியாக மீனராசியில் பயணித்து வரக்கூடிய சனீஸ்வர பகவான் தற்போது வக்ரகதியை வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. இதில் இவர் பார்த்தீங்கன்னா 13/7/2025 இந்த மாதத்திலிருந்து 27/11/2025 இந்த நாட்கள் வரைக்குமே வக்ரகதியில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட 138 நாட்கள். இதில் மகர ராசி நேயர்களுக்கு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் தாங்க பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது 13/7/2025 3/10/2025 வரைக்குமே வக்ரகதியில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்கள் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணத்திற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் அதற்கான முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க. ஒருவேளை திருமண முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் இழுத்துக்கிட்டே தான் போகும். சீக்கிரமாக உங்களுக்கு முடியவே முடியாது. ஸோ இந்த நாட்களில் அதை முழுமையாக தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது தான். அதே போல் தான் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலுமே அதில் உங்களுடைய வீண் பிடிவாதம், முன்கோபம் இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் முற்றிலுமாக வந்து தவிர்க்கணும். தர்ம சிந்தனையோடு நீங்கள் வந்து செயல்படணும். அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்லது. பிறருக்கு மனக்குறையோ பாதகமோ இல்லாத அளவுக்கு தான் உங்களுடைய முடிவுகளும் வந்து இருக்கணும். ஒருவேளை யாரையாவது ஒருவரையாவது கஷ்டப்படுத்திட்டு இந்த முடிவை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் அடைவீங்க. ஸோ மகர ராசி நேயர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் எந்த விதமான, அதாவது அடித்தா கூட வாங்கிக்கலாம், ஆனால் சொல்லால் வந்து தாக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து அந்த காயத்தை வந்து எப்போதுமே வந்து சரி பண்ண முடியாது. அதனால தான் மகர ராசி நேயர்களே இந்த டைமில் யாரையுமே வார்த்தைகளாலேயோ உங்களுடைய கோபத்தாலேயோ வந்து காயப்படுத்திடாதீங்க. அதை வந்து உங்களால் சரி பண்ணவே முடியாது.
இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே வந்து நீங்கள் பகைத்துக்கவும் கூடாது, யாரை பற்றியும் யாருக்கிட்டேயும் குறையும் வந்து சொல்லக்கூடாது. இப்படி குறை சொல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதுக்கப்புறமா 4/10/2025லேருந்து 27/11/2025 வரைக்குமே குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீண்டும் வந்து வக்ரகதியில் வந்து பயணிப்பார். அதாவது ராசியை மாற்றல, நட்சத்திரத்தை மட்டும் மாற்றிக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில் பிறருடைய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையில் நீங்கள் இழுத்து போட்டுக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து செய்யாதீங்க. அதாவது எதனால் அப்படின்னா ஒரு அசட்டு தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும், நம்மளால் சமாளிக்க முடியும், சரி இப்போ உன் பிரச்சனை என் பிரச்சனை மாதிரி நான் வந்து தீர்த்து கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்வீங்க. ஆனால் அதெல்லாம் செய்கிறது ரொம்ப தப்பு. ஒரு இந்த மாதிரியான செயல்படுறது அப்படின்றதுனால உங்களுடைய பெயர் வந்து கெட்டு போயிடும். எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு நீங்கள் காப்பாற்றிட்டு வர அந்த நல்ல பேரை வந்து ஒரே நிமிஷத்தில் வந்து கெடுத்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரி எதையுமே வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது தான் இந்த டைமில் நல்லது. கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் சிந்தித்து செயல்படணும். அதே போல் எந்த பிரச்சனையை பார்த்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒதுங்கியே இருங்க. ஏன் அதில் போய் நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க, உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்றத நீங்களே உங்களுக்குள்ள கேள்விகளை வந்து கேட்டுக்கோங்க. உங்களை நீங்களே வந்து கட்டுப்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளோட ஒட்டாமல், எந்த ஒரு உறவுமே வச்சிக்காமல், கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் ஒரு குடும்பத்தை விட்டு விலகியே இருக்கக்கூடிய மகர ராசி நேயர் இப்போ தான் வந்து அந்த குடும்பம்னா என்ன, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய முக்கியத்துவம் என்ன, அவங்களுடைய அவசியம் என்ன அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு நேரம். ஸோ புரிஞ்சிக்கிட்டு உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் இணையக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. எந்த உறவாக இருந்தாலுமே நம்ம வந்து தூக்கி போடக்கூடாது. ஏன்னா உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உறவுகள் தான் வாழ்க்கையை வந்து இனிமையாக்கி கொடுக்கும். நல்ல உறவுகள் பார்த்திங்கன்னா குடும்பத்தையே வந்து இனிமைப்படுத்தி கொடுக்கும். அதுவே தவறான உறவுகள் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை வந்து கற்பித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையாக இருந்தாலுமே நமக்கு உறவு அப்படிங்கிறது முக்கியம். அதிலிருந்து நம்ம ஒரு அனுபவ ரீதியான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உறவு வந்து ரொம்ப முக்கியமானது தான். அதே போல் இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள்லாம் இந்த டைம் உங்களுக்கு பூர்வீகத்துக்கு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு நீங்கள் போகாமல் வந்து ஒத்தி வைப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனமாக இருக்கட்டும் உடலாக இருக்கட்டும் மகர ராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு வந்து வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. ஜூலை 13க்கு பிறகு ஏற்படக்கூடிய முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நீங்கள் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க, பாதிப்புகள் குறையிறதுக்கு என்ன எளிமையாக ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயும் சரி உறவுகளுக்குள்ளேயும் சரிங்க, அல்லது அக்கம் பக்கத்துலேயும் சரி, வயதானவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிந்த விஷயத்தை வந்து தீர்த்து கொடுங்க.
இந்த ஒரு எளிமையான விஷயம் செஞ்சிங்க அப்படின்னாலே போதும், இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது கண்டிப்பாக வந்து குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்க மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.